என்னடி, எத்தனை மணிக்கு வந்த ஊர்ல இருந்து? இன்னைக்கு ஆபீஸ் லீவ் போட்டிருக்கலாம்ல, ஆபீஸ் போலியா நீ? ஏய், என்னாச்சுடி?
ஒன்றும் இல்லை.
அண்ணா ஏதாவது சொன்னானா?
இல்லை.
பின்ன ஊருக்கு போன போல இருக்கா? சீக்கிரமா போலாம். அண்ணா என்ன சொன்னா?
எதுவும் சொல்லல.
என் மேல ரொம்ப கோவமா இருக்கானாமா? என்ன திட்டினானா? திட்டினா திட்டட்டும், நான் தப்பு தானே பண்ணேன், திட்டட்டும், பரவாயில்ல. உன்னை எதுவும் திட்டலையில? உன்கிட்ட நல்லா பேசினானா?
ராம், நான் உன் கூடவே இருக்கவா இனிமே?
என் கூட வா.
ஆமா, அட்லீஸ்ட் இந்த மந்த் வரைக்குமாவது நான் உன் கூட இருக்கவா? என் ரூம்க்கு நான் போகல.
என்னடி என்னாச்சு? இங்க இருந்தா எப்படி? அது விக்கி என் கூட தான் இருக்கான்.
ஆ?
ஆமா, அவன் கையெல்லாம் அறுத்துக்கிறான்டி, சூசைட் அட்டன் பண்றான். அவன் ரொம்ப லவ் பண்ணான்டி, காலேஜ்ல இருந்தே லவ் பண்றான். ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தே அவளை பிடிச்சிருக்குது இவனுக்கு. ஆனா தேர்ட் இயர்ல தான் சொன்னான். ரொம்ப சின்சியரிட்டி. எனக்கு இப்பதான் தெரியுது. அவன் இப்படி இருக்கும்போது அவனை தனியா விட எனக்கு மனசு வரல. என் கூடவே ஸ்டே பண்ண சொல்லியிருக்கேன். அவன் என் கூட தான் இருப்பான். நீ எப்படி?
மிஸ்டர் பீன் இவ்வளவு சோகமா இருந்தா வியூவர்ஸ் நாங்கெல்லாம் என்ன பண்றது? பீனனா பீனனா என்கிட்ட கூட பேச மாட்டீங்களா? இவ்வளவு சோகமா இருந்தா அப்புறம் ஆபீஸ் செக்கெல்லாம் நான் தான் போய் வாங்கணும். என்ன, நான் போய் செக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துருவா? செக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துருவேன். ஆனா பவுன்ஸ் ஆயிடுச்சுன்னா என்ன எதுவும் சொல்லக்கூடாது. சரி வீடு, செக் பவுன்ஸ் ஆனிச்சுன்னா சாரக்காவையும் கூட்டிட்டு போறேன். அவங்க வந்து ரெண்டு மிதி மிதிச்சாங்கன்னா கிளைண்ட் எல்லாம் செக்கை கொடுத்துட்டு அலறி அடிச்சு ஓடிடுவாங்க. பீனனா பூரி சாப்பிடுங்க.
எனக்கு எதுவும் வேண்டாம்.
அது எப்படி வேண்டாம்னு சொல்வீங்க? நான் 5 மணிக்கெல்லாம் எழுந்து ரெடி பண்ணேன். ராம்க்கு பிடிக்கும்னு சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குது சொல்லுங்க.
எனக்கு எதுவும் வேண்டாம்.
சாராக்கா கொடுத்தாதான் சாப்பிடுவீங்களா? நான் செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டீங்களா? சாரு அக்கா குழப்பத்துல இருக்காங்க போல. அது கொஞ்ச நாள் ஆகும். அவங்க அவங்க உங்களை விட்டெல்லாம் இருக்க மாட்டாங்கண்ணா. நீங்க நிறைய சாமி கிட்ட வேண்டிக்கோங்க, கோவிலுக்கு போங்க. அப்பதான் உங்களுக்கு எங்களை மாதிரி கல்யாணம் நடக்கும்.
எப்படி இப்படியா? கல்யாணம் மட்டுமா? வாண்டாண்டி.
மிஸ்டர் பீன் பாருங்க எவ்வளவு ஹாப்பியா இருக்கிறாருன்னு. எந்த கவலையுமே அவர் மனசுல வச்சுக்க மாட்டாராம். நீங்க அவருக்கு தம்பி தானே, நீங்க மட்டும் ஏன் சோகமா இருக்கீங்க? ஒரு ஈச ஓட விட்டாதான் நம்மளுக்கு ஹாப்பி தேடி வருமா. இதை சாப்பிடுங்க அண்ணா, சாப்பிடுங்க. பூரி எப்படி இருக்குது சொல்லுங்க. சாப்பிடுங்க. இப்போ கவலைப்பட்டு என்ன ஆக போகுது அண்ணா? நான் எனக்கு தெரிஞ்ச ட்ரூவை சொல்றேன் கேளுங்க. நம்ம லவ் பண்றவங்க மேல நம்பிக்கை வைக்கிறோமோ இல்லையோ, நம்ம லவ் மேல நம்பிக்கை வைக்கணும் அதிகமா. ஏன் தெரியுமா? நம்ம லவ் பண்றவங்க கூட அவங்க ஹியூமன் தானே. அவங்களுக்கு மனசும் யோசிக்கும், மூளையும் யோசிக்கும். அந்த மூளைக்கு நம்மளை பத்தி எதுவும் தெரியாதுல்ல. அந்த மூளை அவங்கள பத்தி தான் அதிகமா யோசிக்கும். பார்ட்னர் நம்மளை பத்தி அதிகமா யோசிக்காது. ஆனா இந்த வேர்ல்டு ஃபுல்லாவே வைப்ஸ் இருக்குது. பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்குது, நெகட்டிவ் வைப்ஸ் இருக்குது. நம்ம பாசிட்டிவா யோசிச்சோன்னு வச்சுக்கோங்க, லைஃப் ஃபுல்லா பாசிட்டிவா தான் இருக்கும், நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்கும். நெகட்டிவாவே ஃபீல் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, நெகட்டிவ் சீக்கிரமா நம்மளை அஃபெக்ட் பண்ணிடும். ஆஃபீஸ்ல ஒரு ஒர்க் எனக்கு அசைன் ஆயிருக்குதுன்னா நான் பார்க்கும் போதே இது ரொம்ப கஷ்டம்னு நினைச்சேன்னா என்னோட பாதி பலம் அதிலே போயிடும். ஏன்னா நான் முடியாதுன்னு யோசிச்சுட்டேன். அதுக்கப்புறமா என்னால ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு என்னோட காலும் தயங்கும், என் கையும் தயங்கும், மூளையும் யோசிக்கும். சக்சஸ்க்கான நேரமும் கம்மியாயிடும், அதை முடிக்கவும் முடியாது. பட் நான் முடிச்சிடுவேன்னு நினைச்சு பாருங்க. அது நினைக்கும் போதே நம்ம உடம்பு மனசு எல்லாமே ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். சி, அது ட்ரூ தான். அது முடிக்கிறோமோ இல்லையோ, நம்ம ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்றோம்ல, அப்படி ஃபீல் பண்ணும் போதே நம்மளுக்கு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்துடும். Let it be. எதையுமே சக்சஸ் பண்றோமோ ஃபெயிலியர் பண்றோமோ, let it be. But நம்ம அதுக்காக ஸ்டெப்ஸ் எடுத்து வைப்போம். அந்த மாதிரி தான் உங்க லவ் மேல நீங்க நம்பிக்கை வைங்க. அது ட்ரூவா இருந்தா ஃபார் ஷோர் எப்பவா இருந்தாலும் அவங்க கண்டிப்பா வருவாங்க. நம்மளோட லவ்வே அவங்கள நம்ம கிட்ட கொண்டாந்து சேர்த்துரும் தெரியுமா? என்ன பாக்குறீங்க? சாப்பிடுங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்க சாரோக்கா பார்க்க போகும்போது நானும் வர்றேன். ஏன்னா ராம எனக்கு தாலி கட்டும் போது அவங்க தான் பக்கத்துல இருந்தாங்க. நீங்க அவங்களுக்கு தாலி கட்டும் போது நான் இருக்கிறேன். ராமி, நான் ஆபீஸ்ல டிரா பண்றியா?
ஆபீஸ்லயா? நான் இன்னும் ஒர்க் அவுட்டே முடிக்கல. அதுக்கப்புறம் நான் கிளம்பணும் ஆபீஸ்க்கு.
நீ டிரா பண்ணுவது தான் நான் வந்தேன்.
டிரா பண்ணணும்னா முன்னவே சொல்லிருக்கணும். என் ஷெட்யூல் நான் பாத்திருப்பேன்ல. நீ இங்க வந்த நேரம் ஆபீஸ்க்கே போயிருக்கலாம். எதுக்கு இங்க வந்தப்ப நீ?
பூரி செஞ்சேன், உன் ஞாபகம் வந்தது, அதான் வந்தேன்.
சரி வந்துட்ட சரி, ஆபீஸ்க்கு இப்ப லேட் ஆகுதுல்ல. நான் ஆல்ரெடி நிறைய லீவ் எடுத்துட்டேன்டி. நிறைய ஒர்க் வேற பெண்டிங்ல இருக்குது.
அந்த ஜிஎம் வேற கத்திட்டு இருந்தான் அன்னைக்கே, நான் உன்னை விட்டுட்டு போனா இன்னும் லேட் ஆயிடும், நீ ஷேர் ஹோட்டல் போவ, எவ்வளவு டைம் சொல்ற வண்டி கத்துக்கோடின்னு சொல்லிட்டு, நேரம் வண்டி வாங்கிருக்கலாம்ல.
நான் இப்ப எப்படி போறதுன்னு கேக்குறேன்.
அதுக்கு பதில் நான் எப்பவோ சொல்லிட்டேன் உனக்கு, நீ முன்னாடியே சொல்லல. எனக்கு இப்ப டைம் இல்ல.
ராம், நீ முன்னாடி மாதிரி இல்ல.
முன்னாடி நான் கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தேன், ஏன்னா அது என்னோட பிசினஸ், எப்ப வேணா பார்க்கலாம், எப்ப வேணா ஒர்க் முடிக்கலாம். But now I am working for another person. நான் உங்களுக்காக தான் ஷெட்யூல் பண்ணணும், என்னோட ஷெட்யூலுக்கு எதுவும் நடக்காதுல்ல. நீயும் தானே ஒர்க் பண்ற, உனக்கு அது கூட புரியாதா? நான் எப்பவோ சொன்ன வண்டி கத்துக்கோன்னு, அதையும் நீ பண்ண மாட்டேங்கிற, பயப்படுற. பாரு, அவளுங்க அவளுங்க கையை விட்டுட்டு வண்டியை ஓட்டிட்டு இருக்கிறாளுங்க. நீ எதுக்கு பயப்படுற?
நான் வண்டி ஓட்டுவேன், ஆனா எங்க ஊர்ல ரோடு ரொம்ப ஃப்ரீயா இருக்கும். ஆனா இங்க எவ்வளவு மோசமா வண்டி ஓட்டுறாங்க, பார்க்கவே பயமா இருக்குது.
எல்லாத்துக்கும் பயந்தா என்ன பண்றது?
நான் எப்படியோ அப்படியே இருந்துட்டு போறேன், நீ எப்படியோ அப்படியே இரு. என்னோட கேரக்டர்லாம் மாத்த முடியாது, நான் இப்படிதான்.
தைரியமா இருக்கணும்னு சொல்ற.
எனக்கு எப்பப்போ தைரியமா இருக்கணும்னு தெரியும், அந்தந்த விஷயத்துல நான் தைரியமா தான் இருக்கேன்.
எந்த விஷயத்துல தைரியமா இருக்கிற? எதுலயும் தைரியமா இல்ல. தைரியமா இருந்தேன்னா அன்னைக்கு தாலி கட்டின அன்னைக்கு என் கூட வந்திருக்கலாம்ல, எதுக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டு போன?
இப்ப எதுக்கு அதை பத்தி பேசுற?
நீ தைரியத்தை பத்தி பேசுனதுனால நான் சொல்றேன்.
நான் போறேன்,
என்கிட்ட எதிர்த்து பேச மட்டும் உனக்கு எவ்வளவு தைரியம் வருது பாத்தியா? பொள்ளாச்சியில நீ என் கூட வந்திருந்தேன்னா இப்ப எவ்வளவு பிரச்சனை கிடையாது. இப்ப தனியா நீ ஊருக்கு போய் அலைஞ்சிட்டு இருக்கிற, பஞ்சாயத்து வேற பண்ண போற. உன்னை யாரும் உங்ககிட்ட போய் சொல்லிட்டு வர சொன்னது? உண்மையை சொல்லிட்டு வர வேண்டியதானே? இல்ல எனக்கு ஃபோன் பண்ணா நான் வந்து உன்னை அழைச்சிட்டு வந்திருப்பேன்ல. எவ்வளவு நாள் இந்த பையன் மெயின்டைன் பண்ண போற? மறுபடியும் இதை பத்தி தெரிஞ்சு இதுக்கு வேற பஞ்சாயத்து பண்ணுவான் அவன்.
நான் போறேன்.
உன்னை எதுவுமே கேட்க கூடாதுன்னா எதுவும் சொல்லக்கூடாது. நீ எது பண்றியோ அதான் கரெக்ட். ஆனா கடைசி நேரத்துல என்கிட்ட வந்து நிப்ப. அப்ப நான் நீ சொல்றது பண்ணணும். நீ எது சொன்னாலும் அக்செப்ட் பண்ணிக்கணும்.
இப்ப எதுக்கு நீ இங்கே வந்த?
நான் ஜெராக்ஸ் எடுக்க வந்தேன். என் மனசுல உள்ளத ஜெராக்ஸ் எடுக்க வந்தேன்.
ஜெராக்ஸ் மிஷின் ஒர்க் ஆகல.
அப்படியா? அப்ப கடையை மூடிட்டு போக வேண்டியதானே? நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நீ எதுக்கு இங்க வந்த?
நீ மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியில ஒண்ணு பேசிட்டு இருக்க. மனசை மறைச்சிட்டு இருக்க. உன் மனசு தெளிவா இல்ல, குழப்பமா இருக்கு. நீ குழப்பத்துல எந்த முடிவு எடுத்தாலும் அது உனக்கும் நல்லதா இருக்காது, எனக்கும் கஷ்டப்படுத்தும்.
நான் குழப்பமா எடுக்கிறனோ தெளிவா எடுக்கிறனோ, இது என்னோட வாழ்க்கை, நான் எடுக்கிற முடிவுதான்.
நீ என்ன லவ் பண்றேன்னு சொல்லாம இருந்த பாத்தியா? அப்பதான் அது உன்னோட வாழ்க்கை. நானும் சம்மந்தப்பட்டிருக்கனே. என்னால வீட்டுக்கு கூட போக முடியலடி. உன் மூஞ்சி தான் தெரியுது.
மொபைல் எடுத்தா வாட்ஸ்அப் வாங்குது. என் கை ஃபுல்லா உனக்கு தான் டெக்ஸ்ட் பண்ணணும்னு தோணுது. என்ன பண்ண சொல்ற நீ? என்ன எவ்வளவு வேணா அடிச்சுக்கோ, எவ்வளவு திட்டணுமோ திட்டிக்கோ. உன் மனசுல நான் இருக்கிறேன். உன் வாயிலிருந்து வர வார்த்தை எல்லாமே போய் தான். அதை நம்பி நான் போக தயாரா இல்ல.
நான் தெளிவா தான் இருக்கிறேன். நான் கரெக்டா தான் முடிவெடுத்திருக்கிறேன்.
கரெக்டா முடிவு எடுத்திருக்கிறியா? அப்புறம் நீ என்ன பார்த்தே பேச மாட்டேங்கிற? அங்க பார்த்து பேசிட்டு இருக்கிற? ஏன் என்ன பார்த்தே பேச மாட்டேங்கிற? நீ உண்மையா இருந்தா என்ன பார்த்து பேசுவ. நீ பொய்யா இருக்கிறப்போ அதனாலதான் உன்னால என்ன பார்த்து பேச முடியல.
பேச பிடிக்கலன்னா கூட
சொல்லு, இன்னொரு வாட்டி சொல்லு. பேச பிடிக்கலன்னு இன்னொரு வாட்டி சொல்லு. என் போட்டோ பார்த்து என்ன பேசிட்டு இருந்த? எல்லாத்தையும் நான் வெளியில இருந்து கேட்டுட்டேன். உன் மனசுல உள்ளதை நீ மறைக்கலாம், உன் கண்ணுல தெரியுது. உன் கண்ணை பார்த்தே நீ உண்மை பேசுறியா பொய் பேசுறியாங்கிறத நான் கண்டுபிடிச்சிருவேன். நான் மட்டும் இல்ல, லவ் பண்றவங்க எல்லாருமே கண்டுபிடிச்சிருவாங்க. உண்மையா லவ் பண்ணா நான் உன்னை பண்றேன், நீயும் என்ன பண்ற, என்னை விட அதிகமா பண்ற, அதுவும் எனக்கு தெரியும். நானே ஒத்துக்கிறேன், என்னை விட நீ அதிகமா பண்ற. அதனாலதான் உன்னால என்னை நிமிர்ந்து பார்க்கவும் முடியல, என்னை பார்த்து பேசவும் முடியல, பதிலே சொல்ல மாட்டேங்கிற எதுக்கும். என்னால உன்னை விட்டு இருக்க முடியாதுடி. உன்னாலையும் என்னை விட்டு கண்டிப்பா இருக்க முடியாது. எவ்வளவு தைரியமா பேசுவ, இப்ப எங்க போச்சு உன் தைரியம்? அவங்க பிரச்சனையை அவங்க சொல்றாங்க, உன்னோட பிரச்சனையை நீ தான் சொல்லணும். அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னா எவ்வளவு ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, எவ்வளவு டெக்னாலஜிஸ் இருக்குது, எவ்வளவு இம்ப்ரூவ் ஆயிருக்கிறாங்க போயிடலாம், அதுக்கான வழியை தேடலாம். அதை விட்டுட்டு நீ போய் எப்படி குழந்தை பெத்து கொடுக்க முடியும்? சரி, நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிற, உனக்கும் குழந்தை பிறக்கலனா? உனக்கும் குழந்தை பிறக்கலனா எனக்கு இதுக்கு மட்டும் பதில் சொல்லு. நம்ம பிறப்புங்கிறது நம்ம முடிவு எடுக்கிறது கிடையாது. நம்மளுக்கு பிறக்க போறதையும் நம்ம எடுக்கிற முடிவு கிடையாது. பொருட்களை மட்டும்தான் மனுஷனால உருவாக்க முடியும், உயிரை உருவாக்க முடியாது. இந்த பூமிக்கு இந்த உயிர் உருவாகணுங்கிறது கடவுள் எடுக்கிற முடிவு. உன்னால உருவாக்கி கொடுக்க முடியும், அவங்க வாழ்க்கையை சந்தோஷமாக்க முடியும் நீ நினைச்சேன்னா நீ பெரிய முட்டாள். உனக்கும் குழந்தை பிறக்கலன்னா உங்க மாமா மூணாவது கல்யாணம் பண்ணுவாரா என்ன? அது வெளியால் தானே கல்யாணம் பண்ணுவாரு. அப்ப என்ன பண்ணுவீங்க? நீ எடுத்தது முடிவும் கிடையாது, அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனும் கிடையாது.
இவள் தானே எரிமலை அள்ளி மருதாணி போல் பூசியவள்.
அடியே என் தேகம் முற்றும் சுற்றி கொண்ட கொடியே, உன் எண்ணம் என்னவோ சகியே, என்னை கொஞ்சம் கொஞ்சம் கொத்தி தின்னும் கிளியே, என்னை கொல்லும் எண்ணமோ.
மேம், நாமினி ஃபில் ஆகாம இருக்குது.
ஃபில் பண்ணிக்கோங்க. Sriram.
Okay ma'am.
Loan எப்போ கிரெடிட் ஆகும்?
2 டேஸ்ல கிரெடிட் ஆயிடும் மேம். உங்களுக்கு ப்ராசஸிங் ஃபீ இருக்கும், அதை மைனஸ் பண்ணிட்டு தான் கிரெடிட் பண்ணுவாங்க.
ப்ராசஸிங் ஃபீ எவ்வளோ?
1% எடுப்பாங்க மேம். உங்களுக்கு அரௌண்ட் 10,000 கிட்டக்க போகும்.
ஓ, எப்போ வேணா ப்ரீ க்ளோஸ் பண்ணிடலாம்ல?
இல்ல மேம், கம்பல்சரி 1 இயர் நீங்க இஎம்ஐ கட்டணும். 1 இயர்க்கு அப்புறம் தான் ப்ரீ க்ளோஸ் பண்ணணும். இன் பிட்வீன்ல பண்ண முடியாது.
ப்ரீ க்ளோஸ் பண்ணும்போது இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாகுமா?
ஆமாம் மேம், இப்போ நீங்கள் 10 lakhs எடுத்துருக்கீங்க இல்லையா, 13% இன்ட்ரெஸ்ட். 13%ங்கிறது உங்களுக்கு பர்சன்டேஜ் கம்மியாகும், ப்ளஸ் டென்யூரும் கம்மியாகுதுல்ல, அதெல்லாம் மைனஸ் பண்ணிட்டு தான் மேம் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். மேம் லோனுக்கு இன்சூரன்ஸ்லாம் இருக்குது, அது வேணா ஏதாவது ட்ரை பண்ணுறீங்களா?
இல்ல இல்ல, அதெல்லாம் வேண்டாம். நான் இதை கரெக்டா பே பண்றேன் ஃபர்ஸ்ட். Thank you.
Ma'am ஏதாவது ரெஃபரன்ஸ் இருந்தால் கூட சொல்லுங்க உங்கள் ஆஃபீஸில்.
சொல்றேன். நித்யா காலிங் பெல் அடிக்குது பாரு, யாருன்னு பாரு.
என்னடி கதவு கூட திறக்கிறதுக்கு இவ்வளவு லேட் பண்றீங்க?
என்னப்பா நல்லா இருக்கிறியா?
நல்லாவா? நீ என்னைக்கு வச்ச சூனியமோ தெரியல, இன்ன வரைக்கும் அந்த சூனியத்தை என்னால எடுக்கவே முடியல. என் காலேஜ்க்கு நீ வந்த பாரு, அப்ப வச்ச சூனியம் தான் இன்னும் எடுக்கவே முடியல. சூனியக்காரி நீ எல்லாம் இருக்கும்போது நான் எப்படி நல்லா இருக்க முடியும்?
இப்ப எதுக்கு வந்த?
உன் தட்டுல வச்சிருக்கே தோசை, அதை புடுங்கி திங்கலான்னு வந்த.
இப்பதான்டா நான் சாப்பிடவே உட்காந்தேன். இன்னும் மட்டும் அவ்வளவு வேலை. உன் பொண்டாட்டி இருக்காளே, அவ ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறா. அந்த லேப்டாப் வச்சுக்கிட்டே உட்காந்துருக்கிறா, அதுலயே சமையலாம் பண்ணி முடிச்சிருவா போல.
பின்ன ரூம் மட்டும் நீ எதுக்கு இருக்கிற? வேலையெல்லாம் செய்யறதுக்கு தான்.
நான் போறேன்ப்பா.
எங்க போற? எனக்கு ஒரு தோசை சுட்டு எடுத்துட்டு வா. இன்னைக்கு உன் கையால தான் சாப்பிட போறேன். கூடவே தேங்காய் சட்னியோ தக்காளி சட்னி எடுத்துட்டு வா. சட்னில தேங்காவே இருக்க கூடாது, அப்படி ஒரு சட்னியா இருக்கணும்.
தேங்காய் இல்லாம எப்படி சட்னி?
எங்க அம்மா செய்வாங்க, சூப்பரா இருக்கும். தேங்காவே இருக்காது, வெறும் சட்னி மட்டும்தான் இருக்கும். அந்த மாதிரி எடுத்துட்டு வா போ.
உனக்கு தேங்காய் இல்லாத சட்னி செஞ்சு கொடுக்குவா நான் இருக்கிறேன்.
என்னடி மனோர, வேகமா பேசு.
போறேன் போறேன், இன்னும் சாப்பிடல, போறேங்கிறேன்.
போ போ, போய் எடுத்துட்டு வா.
அவளுக்கு மேல இவ இருக்கிறானே. இப்பதான் வேலையெல்லாம் முடிச்சிட்டு சாப்பிட உட்காந்தேன். சாப்பிட விட மாட்டாங்க போலயே.
தோசை தோசை சாப்பிடுறியா? எனக்கு ஒர்க் இருக்கு கொஞ்சம். சாப்பிடு.
எப்போ இந்த ஆபீஸ்ல இருந்து?
நான் லேட்டா தான் வந்தேன். ஒர்க் முடிச்சுட்டு லேட்டா தான் வந்தேன்.
ஏன் கால் கட் பண்ண?
நான் ஆட்டோக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நீ அப்போ கால் பண்ணியிருந்த. சரி நான் வந்து ஒர்க் முடிச்சுட்டு உனக்கு கால் பண்ணலான்னு பார்த்தேன். நாளைக்கு சைட் லான்ச் இருக்குது, அதனால தான் அப்புறமா பேசலான்னு பார்த்தேன். ராம், நீ பில்டிங் கட்டணும்னு சொன்னேல உன் ஆஃபீஸ்க்கு, அது எப்போ ஸ்டார்ட் பண்ண போற?
எதுக்கு அதை பத்தி கேக்குற?
இல்ல உனக்கு ஆஃபீஸ் பிடிக்கலன்னு சொன்னல, ஒர்க்கும் சாட்டிஸ்ஃபைடா இல்லைன்னு சொன்னல, ஸோ நீ சீக்கிரமா கம்பெனி ஸ்டார்ட் பண்ணலாம்ல, அதுக்காக தான் கேட்டேன்.
அதெல்லாம் நடக்கும்போது நடக்கும்.
இல்லப்பா, உன்னோட ஒர்க் ப்ரெஷர்னால தானே என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிற, அதுதான் சொன்னேன்.
வீட்டுக்கு போகணும்னு சொன்னீல, அம்மா பார்க்க போலாமா?
போலாம். நான் கேட்டதுக்கு நீ பதிலே சொல்லல. நீ எப்போ பில்டிங் ஸ்டார்ட் பண்ண போற?
அம்மாவை பார்க்க போலாமா?
இப்போ வா, இப்போ கொஞ்சம் ஒர்க் முடிக்கணுமே.
நான் உன்னை அழைச்சிட்டு போறதுக்கு தான் வந்தேன்.
நாளைக்கு சைட் இருக்குதே. ஷாம் வேற ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. பேக் அண்ட் ஒர்க் நான் முடிச்சாதான் அவர் அப்லோட் பண்ணுவாரு.
அம்மா பார்க்க போலாம்.
சரி, இதை சாப்பிட்டுட்டு நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். ராம், சாமிக்கு ரோஜாப்பூ வாங்கிட்டு வா.
வாமா, முழம் 50 ரூபாய் தான். வா வா.
கூப்பிடுறாங்க பாரு.
அப்பா தம்பி.
ரோஜாப்பூ உதிரி பூ சாமிக்குன்னு கேளு. நல்ல பூவா கேளு, மொட்டா இருக்க கூடாது, பூத்திருக்கணும்.
டேய், எனக்கு அதெல்லாம் தெரியாதுடி. என்ன கேட்டு வாங்கணும்?
ரோஜாப்பூ உதிரி பூ பூத்தது.
எனக்கு அதெல்லாம் சொல்ல தெரியாது, நீயே சொல்லு.
போய் கேளு, சாமிக்குன்னு கேளு.
வாங்க தம்பி, மல்லி வேணுமா, முல்லை வேணுமா, கதம்பம் வேணுமா?
ஏ, எதோ சொல்றாங்க, நீ சொல்றது எதுவும் சொல்லலையா அவங்க?
பாட்டி, சாமிக்கு ரோஜாப்பூ இருக்கா?
இருக்குமா, எவ்வளவு வேணும்?
100 ரூபாய்க்கு கொடுங்க, உதிரியா கொடுங்க ரோஜாப்பூ. ராம் போய் வாங்கிட்டு வா.
பூவை சூடி போட்டும் வைக்க மாமன் உண்டு மானே மானே, உள்ளம் தன்னை கொள்ளை கொண்ட கள்வன் இங்கு நானே நானே. உன்னோடுதான் என் ஜீவன் ஒன்றாக்கினான் நம் தேவன், நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என் நாளும்.
அத்தை, அத்தை, எங்களை மன்னிச்சிடுங்க. நாங்க ரெண்டு பேரும் பண்ணது தப்பு தான், ஏதோ தெரியாம நடந்துருச்சு. என்னை மன்னிச்சிடுங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
உங்களை மன்னிக்கிறதுக்கு நான் யாரு? நீங்களா பெரிய மனுஷங்களாயிட்டீங்க, நீங்களே முடிவெடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. நான் எதுக்கு மன்னிக்கணும் உங்களை?
அத்தை, அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்க பெரியவங்க, தப்பு பண்ணா சின்னவங்கள மன்னிக்கணும்ல.
உங்களை சின்ன பிள்ளையிலே சேர்த்துக்க முடியலையே, சின்ன பசங்க எப்படி ஒரு தப்பு பண்ண மாட்டாங்கல்ல? எங்களுக்கும் கனவுகள் ஆசைகள் இருக்கும்லம்மா. உங்க ஆசைக்கு நாங்க என்னைக்குமே தடங்களா இருந்ததில்ல, இருக்கவும் மாட்டோம்.
அத்தை, அவங்க ரொம்ப கவலைப்படுறாங்க, நீங்க அவங்க கிட்ட பேசலன்ட்டு.
அதான் நீ இருக்கிறியம்மா, நான் என்னத்துக்கு?
அப்படிலாம் சொல்லாதீங்க அத்தை. நான் உங்களை வந்தன்னைக்கு வந்து பார்க்கணும்னு தான் நினைச்சேன். எனக்கு ஆஃபீஸ்ல ஒர்க் அதிகம், ஒரு வாரம் லீவ் வேற போட்டுட்டேனா, அதனால எல்லா ஒர்க்கும் இருந்தது, அப்லோட் பண்ணணும், பெண்டிங்ல இருந்தது. இன்னைக்கு தான் கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தேன்.
எங்க பாரு ஜனனி, உன் மேலேயுமே எனக்கு கோவம் தான். அவன் தான் அப்படி அறிவு இல்லாம பண்றானா, நீ ஏன் அப்படி நின்னுட்டு இருந்த? நீ பக்குவமா இருக்கணும்ல. அவன் தான் அப்படி இருந்துட்டு போறான், நீயாவது பக்குவமா இருக்கணும்ல. உனக்கு அது தப்புன்னு தோணலையா? அவன்கிட்ட நீ சொல்லலாம்ல, நீ ஏன் அனுமதிச்ச?
ரெண்டுல ஒண்ணு உருப்படாம இருக்கலாம். ரெண்டு இப்படி இருந்தா நான் என்ன பண்ணுவேன்? புருஷன் போக்குக்கு பொண்டாட்டி போகலாம், தப்பு இல்ல. ஆனா புருஷன் ஆகிறதுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய தப்பு நடந்தா அதை நீ அனுமதிக்க கூடாது. உங்க குடும்பத்துக்கு எவ்வளவு ஆசை இருக்கும், அவங்களுக்கு எவ்வளவு கனவு இருக்கும், எங்களுக்கு எவ்வளவு இருக்கும். எனக்கு என்ன 4 பிள்ளையா இருக்கிறான், எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளை. உங்க வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணு. உங்க வீட்டுல எவ்வளவு ஆசைப்பட்டிருப்பாங்க, உனக்கு என்னெல்லாம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. உங்களால ஒரு ஆசீர்வாதம் வாங்க முடிஞ்சுதா பெத்தவங்க கிட்ட? காதல் தப்பு இல்லம்மா, கல்யாணமும் தப்பு இல்ல. ஆனா அது நடந்த விதம் ரொம்ப ரொம்ப தப்பு. எல்லாரும் வேணும், அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கலாம். ஆனா முடிவெல்லாம் முழுசா இருக்காது, தப்பாதான் இருக்கும். அவனுக்கு புத்தி இல்லம்மா, நான் ஒத்துக்கிறேன். அவன் அப்படிதான் கோமாளிக்கு இருக்கேன். ஒன்னு நான் என்னவோ நினைச்சேம்மா, நீ இப்படி வந்து நிக்கிற.
அத்தை மன்னிச்சிடுங்க, எல்லா தப்பும் என் மேலதான். நான் தான் அவரை கல்யாணம் எப்ப பண்ணிக்கலான்னு கேட்டேன். அதனாலதான் அவங்க அப்படி பண்ணிட்டாங்க.
கல்யாணம் எப்ப பண்ணலான்னு கேட்டியா? நீ கேட்டேன்னா அவன் வந்து எங்க கிட்ட கேட்கணும். காதலிக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கிற மாதிரி கல்யாணத்துக்கு உங்களுக்கு உரிமை இருக்குதுன்னு பண்ணிட்டீங்களா? அவங்க அப்பா எவ்வளவு வருத்தப்பட்டாரு தெரியுமாமா? அவன் மேல அவர் உயிரே வச்சிருக்காரு. கோவப்படுவாரே தவிர அவ்வளவு உயிரா இருக்கிறாரு அவரு. அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டாரு தெரியுமா?
அத்தை, நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாலாம் இல்ல. எங்க மனசு ஃபுல்லாவும் கவலைகள் தான். அவரு ரொம்ப கவலையில தான் இருக்கிறாரு. கல்யாணம் மட்டும்தான் எங்களுக்கு ஆணுச்சு. நாங்க ரெண்டு பேரும் தனித்தனியா தான் இருக்கிறோம். அவரு அவரோட ரூம்ல இருக்கிறாரு, நான் என் வீட்டுல இருக்கிறேன். ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு இருக்கோம். எப்பயும் போல பார்த்துப்போம், அவ்வளோதான். ரெண்டு குடும்பமும் எப்போ ஒன்று சேருதோ அப்பதான் நமக்கு எல்லான்னு அவர் சொல்லிட்டாரு. உங்க சம்மதம் இல்லாம எங்க வாழ்க்கையை நாங்க தொடங்க மாட்டோம் அத்தை. உங்க சம்மதத்தோடையும் ஆசீர்வாதத்தோடையும் தான் எங்களோட வாழ்க்கை தொடங்கும். எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க, அவர்கிட்ட பேசுங்க. அவர் ரொம்ப மன கஷ்டத்துல இருக்கிறாரு. அவர் தெரியாம பண்ணிட்டாரு. அவரை மன்னிச்சிடுங்க அத்தை.
கண்ணன் கொண்ட ராதையன ராமன் கொண்ட சீதையன மடி சேர்ந்த மனதில் வீசும் மாருதமே.
ஏய் ஜனனி, இங்க வாடி. ஜானு.
ஆ, அத்தை இருக்காங்க. அத்தை உன்னை திட்டுறாங்க.
அவங்க திட்டுறதெல்லாம் நான் வாங்கிட்டேன், நீயும் கேட்டுட்டல. சரி, நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க வீட்டுக்கு வந்திருக்கோம்ல, நீ தானே கேட்ட?
ம்.
ஃபர்ஸ்ட் நைட் உனக்கு இங்க தானே கேட்ட?
ம்.
ட்ரையல் பார்க்கலாமா?
ம்ஹும்.
ஏய் அட்மின் எப்படி இப்போ ஃபர்ஸ்ட் நைட் வைக்க மாட்டாங்க. ட்ரைலராவது ரிலீஸ் பண்ணலாண்டி. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கோம், இதுதானே ஃபர்ஸ்ட் நைட்டு.
அத்தை திட்டுறாங்க ஏற்கனவே. எதுவும் வேண்டாம், நான் போறேன்.
சரி, மச்சமாவது ஒரு வாட்டி பார்க்கவா?
ஆ, மச்சுமா?
ஆமா, மச்சமாவது இன்னொரு வாட்டி பார்க்கவா?
என்ன சொல்ற?
நீ பொள்ளாச்சியில ஆத்துல மயங்கினல்ல, அப்ப நான் எல்லாமே பார்த்துட்டேன்.
எது?
ஆமாண்டி, நீ மயக்கம் மட்டும் விழுந்துட்டல்ல, அப்போ
நீ பொய் சொல்ற.
உன் கழுத்துக்கு.
இல்ல வேணாம் வேணாம். அம்மா, நீ ஏன் பார்த்த?
நீ ஏன் மயங்கின?
உன்னை பார்த்துதான். நீ திடீர்னு வந்து நின்னியா, எனக்கு பயமா இருந்தது, அதான் மயங்கிட்டேன். ஆனா எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல. அப்போ நீ வந்தது மட்டும் ஞாபகம் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் எங்க அம்மா பக்கத்துல உட்காந்துருந்தாங்க.
என்னெல்லாம் ஆச்சு சொல்லவா?
எதுவுமே வேண்டாம் இப்போ. அத்தை வர்றாங்க, சத்தம் கேக்குது.
சரி, ஒரு வாட்டி மச்சம் பார்க்கவா? நான் எதுவுமே பண்ண மாட்டேன், ப்ராமிஸ்.
இல்ல.
I promise, நான் எதுவுமே பண்ண மாட்டேன்.
இல்ல இல்ல.
என்ன நம்புறியா இல்லையா நீ?
நம்புறேன், ஆனா.
வடிவேலு டைலாக்லாம் பேசாத. நம்புறியா இல்லையா? Yes or no?
நம்புறேன், ஆனா எதுக்கு?
ஏண்டி, கொஞ்சமாவது உனக்கு மனசாட்சி இருக்குதா? நம்ம லவ் மேரேஜ் பண்ணிருக்கோம். அரேஞ்ச் மேரேஜ் பண்ணோடனே எப்படி எப்படியோ இருக்கிறான், எங்கெங்கேயோ போறான், என்னென்னமோ பண்றாங்க. லவ் பண்ணும் போதுதான் மயங்கிடுவ தூங்கிடுவ. சரி, இப்பயும் அதே கண்டினியூ பண்ணா நான் என்னடி பண்ணுவேன்? ஒரு வாட்டி மச்சம் பார்க்கவா? ஏய் இப்ப மட்டும் டி பார்க்கவா?
ம் ம் சரி.
ஜனனி, சாப்பிட வாங்க. ஜன்னி.
பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா. தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா.
தான் கிடையாது.
அள்ளிக்குள்ள வாடி அழகே.
ஜாமத்தில் தருவேன் ஐயா சுல்தான்.
பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா.